Pandian கிட்ட கையும் களவுமா மாட்டின Thangamayil, Saravan வச்ச ஆப்பு, Kathir-காக பேசி அவமானப்பட்ட ராஜி. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Thangamayil அண்ட் சரவணன் கல்யாணத்தை பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்லியிருக்கிறாரு. இதனால் ஆதார் கார்டு வேணும் அப்படிங்கிறதுனால எப்படியோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தங்கமயிலினுடைய ஆதார் கார்டு செந்திலோட கையில் கிடச்சிருச்சு. ஆனால் அதில் இருக்கிற வயசு வித்தியாசம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக Thangamayil செந்தில்கிட்ட இருக்கிற ஆதார் கார்டை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. கடைசியில் முடியாத பட்சத்தில் ரூமுக்குள்ளே போயிட்டு புலம்பி தவிக்கிறாங்க. அடுத்ததாக மாடியில் கதிர், செந்தில் அண்ட் பழனிசாமி எல்லாருமே பத்தாயிரம் ரூபாய் எடுத்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த சரவணன், என்னாச்சு, யார் அப்பாவோட பணத்தை எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாதது போல கேட்குறாரு. உடனே பழனிசாமி, வேற யார் எடுத்திருப்பா, எல்லாம் உனக்காகத்தான் கதிர் எடுத்தான் அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுறாரு. அப்போதான் சரவணனுக்கே இந்த விஷயம் தெரிய வருது. ஹனிமூன் போகும்போது ஹோட்டலுக்காக கதிர் அப்பாவோட பணத்தை எடுத்து அனுப்பியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம். உடனே குற்ற உணர்ச்சியில இருந்த சரவணன், இப்போவே எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம் அப்படிங்கிற உண்மையை அப்பா கிட்ட சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு கதிர் தடுத்து நிறுத்தி எல்லாத்தையும் நான் பார்த்து சமாளிச்சுக்கிறேன், நீ இதுலையும் தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதனால குற்ற உணர்ச்சியில ரூமுக்குள்ள போற சன சரவணன் புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. இதை பார்த்த Thangamayil வயசு வித்தியாசோட உண்மை மாமாவுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பதற்றம் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்மளே சொல்லி மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சரவணன் கிட்ட சொல்ல வரும்போது செந்தில் உள்ள வராரு. அண்ணியோட ஆதார் கார்டு என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சரவணன் கிட்ட கொடுத்துட்டு போறாரு. அப்போதான் தங்கமயிலுக்கு தெரியுது இந்த உண்மை இன்னும் யாருக்கும் தெரியல அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா சரவணன் கிட்ட இருக்கிற ஆதார் கார்டை Thangamayil வாங்கிடுறாங்க. அடுத்ததா பதிவு பண்றதுக்கு நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக பாண்டியன் மீனா செந்தில கூட போக சொல்றாரு. ஆனா Thangamayil மீனா வந்துட்டா தேவையில்லாத பிரச்சனை வந்துடும், வயசு வித்தியாச உண்மையும் தெரிய வந்துடும் அப்படிங்கிற பதற்றத்துல மீனா வேண்டாம் அப்படிங்கிறது போல பேசுறாங்க. உடனே நாம போறது தங்கமயிலுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குது, என்னால் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்றாங்க. உடனே Thangamayil என்னுடைய அம்மாவை வர சொல்லி நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சரவணனை கூட்டிக்கிட்டு பதிவு பண்றதுக்காக போயிடுறாங்க. அங்கே பாக்கியம் போனதுனால எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பதிவு பண்ணி முடிச்சிடுறாங்க. இதை தொடர்ந்து பாண்டியனோட வீட்டுக்கு வந்தப்போ கதிர் தான் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்தா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே கோவத்தில் கதிரை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த சரவணன், தம்பி மேலே எந்த தப்புமே இல்லை, ஹனிமூன் போகும்போது ஹோட்டல் வேலையை பார்க்காம Thangamayil தப்பாக புக் பண்ணிட்டான், அதனால எனக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக தான் கதிர் பணத்தை எடுத்து அனுப்பி வச்சாரு அப்படிங்கிற உண்மையை சரவணன் சொல்லிடுறாரு. இதனால தங்கமயில ஓவரா புகழ்ந்துட்டு வந்த பாண்டியன் கிட்ட இப்போ Thangamayil கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. கதிர் சும்மா இருந்தாலும் இந்த சரவணன் மாமா சும்மா இல்லாம எல்லாத்தையுமே உளறிட்டாரு. எனக்கு தான் இப்போ ஒரு மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப Thangamayil திருட்டு மொழி முழிக்கிறாங்க. பாவம், இது எதுவுமே தெரியாத ராஜி கதிர் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாண்டியன் கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஆனா இப்போ அண்ணனுக்காக கதிர் தான் பணத்தை திருடி இருக்கிறாரு அப்படிங்கிறது ராஜிக்கு தெரிஞ்சதும் எதுவுமே பேச முடியாம தலை குனிஞ்சு போய் அவமானத்துல நிற்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இதுதான் நடந்துச்சு. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.